Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, வழக்கம்போல் நாம் இந்த மாத பலன்கள் வீடியோவில் இப்போ வைகாசி மாத பலன்களை பற்றி பேச காத்திருக்கிறோம். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு அதன்படி பலன் பெறலாம். இந்த வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சூரியன் ரிஷபத்திற்கு வந்துடுறார். அதுதான் வைகாசி மாதம். ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் எங்கே இருக்கிறாரோ அதை சார்ந்து மாதங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இதை கேரளத்தில் இன்னும் தெளிவாக வைகாசி மாதம்னா ரிஷப மாதம்னே சொல்லுவாங்க. அடுத்த மாதம் ஆனி மாதம்னா மிதுன மாதம், கடக மாதம், சிம்ம மாதம், கன்னி மாதம் இப்படி பயன்படுத்துகிற பழக்கம் உண்டு. ஆகையினால் இந்த சூரியன் நகர்வை பொறுத்து தான் மாதம் என்பதை நாம் நோட் பண்ணிக்கிறோம். ஆக இந்த வைகாசி மாசத்துல பொதுவாக கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு பகவானோடு இணைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் பன்னிரெண்டில் அமர்வது என்பது செலவினங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாயை கொடுத்து வம்பு வாங்கிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புக்கு ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுன்னா உடனடியாக டாக்டரை பார்த்துடணும், டாக்டர் சொன்ன மருந்துகளை ஃபாலோ பண்ணணும். இப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். எப்பொழுதுமே ராசிநாதனுடைய அமைப்பை பொறுத்துத்தான் உங்களுடைய மனம், உடல் இயக்கம் இவைகளெல்லாம் அந்த தருணங்களிலே நடக்கும் என்ற காரணத்தால் கண்டிப்பாக இந்த வைகாசி மாசத்துல நீங்கள் இந்த செவ்வாயின் அதிபதி, அந்த செவ்வாய் ராசிக்கு அதிபதியாக இருக்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆனால் இதையெல்லாம் ஈடுகட்டுகிற அளவிற்கு வியாழ பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஏற்படுகிற செலவுக்கு வருமானம் வரும், ஏற்படுகிற நோய்களுக்கு வைத்தியம் கிடைக்கும், அது தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எங்கேயாவது கொஞ்சம் வழக்கு வம்பு, இந்த சண்டை சச்சரவு, அண்ணன் தம்பி சொந்த பந்தங்களுக்குள்ள ஒத்து போகலை, கருத்து பேதங்கள் இப்படியெல்லாம் இருந்த இடத்தில் கூட இந்த குரு பகவானுடைய அருள் காரணத்தால், அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய குடும்ப பாக்கியத்தில், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தன சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஃபைனான்சியல் ப்ராப்ளத்தில் தீர்த்து வைக்கிறது. இப்படிப்பட்ட அநேக இடங்களில் குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுங்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த வைகாசி மாசத்துல இந்த வியாழ கிரகத்தின் அருளால சுப செலவுகள் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு தகுந்த பொருள் வரவுகளும் வர ஆரம்பிக்கும். சுற்றம் சூழ எல்லாரும் பக்கத்திலிருந்து அனுபவித்து வாழுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் டூர் போக ஆரம்பிப்பீங்க, வெளியூர்களுக்கு போவீங்க, பசங்களை கூட்டிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வருவீங்க, விருந்து கொண்டாட்டங்களுக்கு போவீங்க, பயணங்களில் மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகணும்னு நேர்த்திக்கடன் போட்டிருந்தோம், போகவே முடியல, இது நல்ல தருணம், இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி போகிற போது அந்த இடத்துங்களில் உங்களுக்கு அழகான தரிசனங்கள் கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றம், பரீட்சைகளில் நல்லா பாஸ் பண்ணுவீங்க, நினைச்ச மாதிரி இடங்கள்ல போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
அதே போல கூட்டு தொழில் பண்றவங்க, கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சொந்த தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கெல்லாம் நல்ல சாதாரணமாக நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். புதிய தொழில் துவங்க ஆசைப்படுபவர்களுக்கு இந்த வியாழ கிரகத்தின் அருளால கண்டிப்பாக புதிய தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி நீங்கள் ஆரம்பிக்கின்ற போது பதினோராம் இடத்திலே சனி பகவான் வீற்றிருந்து லாபங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருப்பார். மூன்றாறு பத்தில் சனி, மூன்றாறு பதினொன்னில் சனி இருக்க முடிசூடா சக்கரவர்த்தி என்று சொல்றது உண்டு. அப்ப இந்த திடீர் லாபங்கள், அதுலேயும் குறிப்பாக பெண்களாக இருந்தால் ஆடை அணிகளை சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதே போல யாரென்று தெரியாத அந்நியர்கள் உங்களுக்கு சாதகமானவர்களாக இருப்பாங்க. அதே போல இந்த வெளிநாடுகளுக்கு போனவங்க, வெளியூர்களில் வாழ்றவங்க, வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய அருளால கண்டிப்பாக பயணங்கள் வெற்றி பெறும். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த இடத்துல ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், நல்ல உத்தியோகத்தை மாற்றிக்கலாம், புதிய உத்தியோகத்துக்கு போகலாம், பெருமையாக புகழோடு கௌரவத்தோடு வாழுகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்றது. இன்னும் சொல்ல போனால் காசு வச்சு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஷேர் மார்க்கெட்டில் வட்டி தொழில் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு ரெண்டில் இருக்கிறதும் சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதும் மிகப்பெரிய அரிய வாய்ப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது கூடவே சுக்கிர பகவானும் இரண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு நான்கு கிரக சேர்க்கை என்பது இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு இருக்கு. அப்ப அந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ரெண்டு குடையவனே இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய பேச்சை இந்த உலகம் நம்பும்படியாக இருக்கும். நீங்கள் பேசினா உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகளில் இருக்கிற காரணத்தால் இந்த வீட்டில் கல்யாண காரியங்கள் நடப்பது, வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த குழந்தைகள் கூட கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறது, குடும்ப வாழ்க்கையை ஏற்றுக்கொள்றது, ஆடை அணிகலன்கள் நல்லபடியாக அலங்காரமாக இந்த பத்திரிகை துறை, சினிமா துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பெயர் புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த புதகிரகம் இரண்டாம் இடத்தில் இருக்கிற காரணத்தால் வாக்குக்கு வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இரண்டில் இருந்து கொண்டு சாதுரியமா பேசுறது, ஞாபகார்த்தமா பேசுறது, உங்களை யாருன்னு நீங்க ப்ரூவ் பண்றது, எழுத்தாற்றல், பேச்சாற்றல், இப்படிப்பட்ட அனைத்திலும் மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. இந்த பள்ளிக்கூடம் நடத்துறவங்க, டியூஷன் சென்டர் நடத்துறவங்க, புத்தகத்தை பிரிண்ட் அடிக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட வியாபாரத்தில் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல விதமான புதிய ஆர்டர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலைகளுக்காக இன்டர்வியூக்கு போறவங்களுக்கு சாமர்த்தியமா பதில் சொல்லி அந்த இடத்துல பாஸ் பண்ணி நல்ல வேலை வாய்ப்புகள் தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். எப்படி பார்த்தாலும் இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தளவு இளைஞர்கள், முதியவர்கள், வியாபாரிகள், வேலைக்கு போறவங்க, இப்படி எல்லா தரப்பினர்களுக்குமே இந்த வைகாசி மாசத்துல மேசராசிக்காரங்க கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை அறுவடை செய்ய காத்திருக்கிற காரணத்தால் எல்லா இடத்திலும் இருக்கின்ற இடத்தில் நாம் யார், நம்முடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எல்லை என்ன என்பதை புரிந்து கொண்டு நறுக்குன்னு பேசுறது, நறுக்குன்னு ஒரு காரியம் பண்றது, சுறுசுறுப்பா இருக்கிறது, நாலு பேருக்கு மத்தியில் அழகு லட்சணமாக ட்ரெஸ் பண்ணி நிமிர்ந்து நிற்கிறது, பேசுறது, இப்படிப்பட்ட அனைத்தையும் பண்ணி கொள்ளுகிற போது நீங்கள் இந்த மாதத்தில் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புக்கு உட்பட்டவராக இருப்பீங்க. சார், கோயில்களுக்கு போகலாமா, என்ன பரிகாரங்கள் பண்ணணுமா, தரிசனங்கள் பண்ணணுமான்னு கேட்டால் நீங்கள் எல்லோருமே இந்த மேசராசியில் பிறந்தவங்க சிவ தரிசனம் செய்து வருவது மிகச்சிறப்பை கொடுக்கும். அது ஊர் ஊராக போகணுங்கிறது இல்லை, முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் நல்ல ஒரு தரிசனம் பண்ணி உட்கார்ந்து வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைவதும் அந்த அருளை பெற்றுக்கொண்டு இருளான வாழ்க்கையை வில விலகி நல்லபடியாக வாழுவதும் இதற்கு அந்த இறை அந்த இறை பலம் என்பது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். செய்து பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வைகாசி மாத பலன்களிலே மிக சிறப்பாக நல்ல ஒரு வித்தியாசமாக நல்வாழ்க்கையை தேடிச் செல்லுகின்ற ஒரு நோக்கத்தோடு உங்களுடைய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல எண்ணங்களோடு கூடிய வாழ்க்கை வெற்றி பெறக்கூடிய சூழலோடு இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. இந்த மாசத்திலே பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்ல வேண்டியது, ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார். கேந்திர கோணங்களில் கீர்த்தியாய் லக்னாதிபதி அல்லது ராசிநாதன் அமர்கிற போது அது மிகப்பெரிய சிறப்பை கொடுப்பது மட்டுமல்ல, காலபுருஷனுக்கும் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்கிற காரணத்தால் ஃபைனான்சியலாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். பண வரவுகள் ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை எல்லாம் வரவு வைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வட்டி கொடுத்து வாங்கினவங்கெல்லாம் இந்த காலத்தில் மளமளன்னு வசூல் பண்ண ஆரம்பிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கடன் பட்டிருக்கக்கூடியவங்க சீக்கிரமாக கடனை கட்டுறதுக்கு உண்டான பண வரவுகள் வரும். புதிய கடனை தேடி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அரசாங்கத்தின் மூலமாக, வங்கிகளின் மூலமாக உங்கள் தொழிலுக்கு தேவையான கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், கடன் மூலமாக தொழிலை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கார் வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜொலிக்கக்கூடிய வாழ்க்கை. மொத்தத்தில் உங்களை பார்ப்பவர்கள் எல்லாம் அவருக்கு என்ன, உங்களுக்கு என்ன, சூப்பராக இருக்கிறீங்க, கார் வாங்கிட்டீங்கல்ல, நகை வாங்கிட்டீங்கல்ல, இப்படி சொல்லுகிற அளவிற்கு இந்த வைகாசி மாதத்திலே மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் சில பேருக்கு தேடி வரும். சில பேர்களுக்கு தொழில் ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்புகளில் இடமாற்றங்கள், கம்பெனி மாற்றங்கள், அல்லது உள்ளேயே அந்த கம்பெனிக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வது, அதன் மூலமாக சில பயணங்களை எதிர்கொள்வது, வெளிநாடுகளுக்கு செல்றது, நீண்ட தூரத்து பயணங்களின் மூலமாக நல்ல செய்திகளின் மூலமாக பயணங்களின் மூலமாக வெற்றி பெறுவது, அதே மாதிரி புதிய நண்பர்கள் சேர்க்கை என்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி இந்த கதை, கவிதை, கட்டுரை இப்படிப்பட்ட எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாட்களில் ஒரு பெரிய மனிதனின் தொடர்பு ஏற்படுவது, அவர் மூலமாக உங்களுடைய எபிலிட்டி, உங்களுடைய அந்த எண்ணங்களும் கெட்டிக்காரத்தனமும் சபைக்கு அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய வரும். இதே போல புதனும் அந்த லக்ன ராசியில உட்கார்ந்துக்கிறதுனால இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசியில் அமர்ந்திருக்கிறார். மிக அதிக பலம் பெற்றிருக்கிறார். புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கு, சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதில் கூடவே குரு பகவானும் சேர்ந்திருக்கிறார். கணித சம்பந்தப்பட்ட துறைகள் சார்ந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். இந்த புதுசாக படிக்கணும், புதிய துறைகளுக்கு போகணும், புதிய வேலைகளுக்கு போகணும், புதிய இடங்களுக்கு போகணும், தன்னை யாரென்று நிரூபித்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் காத்து கொண்டிருக்கிறது.
பயணங்கள் நிறைய உருவாகும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு இருந்த நோய் நொடிகள் கூட இப்போ கொஞ்சம் நகன்று போயிடும். மொத்தத்தில் குடும்பமே ஒரு சிலாக்கியமாக சந்தோஷமாக ரொம்ப பிரமாதமாக இருப்பீங்க. உயர்கல்விக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சரியான இடவாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உயர்கல்வியிலே நீங்கள் ரொம்ப ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வியின் இறுதி பாகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட நல்லபடியாக ரிசல்ட் வந்து நீங்கள் அந்த கல்வியை முடிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய தொழில் வாய்ப்புகளை தூக்கி நகரலாம். மொத்தத்தில் உங்களுடைய சொந்த திறமைகளுக்கு இந்த உலகத்தில் வரவேற்பு கிடைக்கும். அந்த திறமைகளை வெளிக்காட்டுக் கொள்ளக்கூடிய சாதுரிய மனப்பான்மை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். தாய் மாமன் மூலமாக நல்ல செய்திகள் வரும். எங்கேயாவது வெளிநாடுக்கு போகணும், அங்கே எங்கள் மாமா இருக்கிறாருன்னா தயவு செய்து கிளம்பி போகலாம், அவர் உங்களை பார்த்துக்குவாருங்கிற அளவுக்கு எல்லாம் சிறப்பாகவே அமையும். அதில் எந்த குறைகளும் இல்லை. இதே போல ஜென்மத்துல குரு இருக்கிறார். இந்த ஜென்மத்துல குரு இருந்தாலே வந்து ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுமெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா பா வார்த்தைக்கு சொல்றது. நீங்கள் சீதையும் இல்லை, ராமரும் இல்லை, ராமர் காலத்தில் நம்ம வாழவும் இல்லை. அதனால் உங்களை பொறுத்தளவு பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகள் கொஞ்சம் அதிக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவர் ராசியிலிருந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய மனப்பூர்வமான வாழ்க்கை, இறைவனுடைய அனுகூலங்கள், உங்களை சுற்றி இருப்பவர்களால் வரக்கூடிய நன்மைகள், பூர்வீகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள். அது மட்டுமல்ல, உங்களை நீங்கள் யார் என்று தெரிந்து கொண்டு உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட குணபாக்கியங்களில் கூட மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த இடத்துல நான் இப்படி இருந்தாதான் இதை சாதிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நடிக்க கற்றுக்கொள்ளுகின்ற அல்லது தன்னிலை மாற்றம்னு சொல்லக்கூடிய தன்னை மாற்றிக்கொண்டு நீங்கள் சாதுரியமாக முன்னுக்கு போகின்ற இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் நிறையவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்களுக்கு சில இடங்கள்ல கொஞ்சம் பயம் வரும். இந்த இது தப்பா போயிடுமோ, தப்பா வந்துருமோ, தப்பு நடந்துருமோ, இன்னாரும் ஒப்படைக்கிறோமே, இந்த வேலையை அவர்கிட்ட கொடுத்துருக்கோமே, செய்வாரா செய்ய மாட்டாரா, இப்படி என்று தொழில் ரீதியாக, குடும்பத்தின் ரீதியாக, பிள்ளைகள் மூலமாக கொஞ்சம் பய உணர்வுகள் வர ஆரம்பிக்கும். அதனால காரியங்கள் தடுமாற்றத்தை கொடுக்கும், காரிய தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல ஜோதிடராக சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பயம் கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய டியூட்டியை தர்மத்தின்படி, ஞானத்தின்படி, செய்ய வேண்டிய கடமைகளின்படி செய்து வருகிற போது கண்டிப்பாக நன்மை நடக்கும். என்னதான் குரு பகவான் லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து கொண்டு அந்த பயத்தை கொடுத்தாலும் கூட அவர் ஐந்து ஏழு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பார்வை பலம் பெற்றிருக்கிற காரணத்தால் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே முன்னேற்றம் கிடைக்கும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று கூடி வாழக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தொழில் துவங்குகிற வாய்ப்புகள் இருக்கும். அன்றாட வேலைகள் அனுசன பொழுதுகளில் நடக்கக்கூடிய என்ன இதெல்லாம் நல்ல முன்னேற்றமாக போகும். ரொம்ப நாட்களாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல கொஞ்சம் தகராறுகள் இருந்தவங்களாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் சரி பண்ணி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதிலும் வியாழனும் புதனும் ஒன்று சேர்ந்திருப்பது தொழில்துறைகளிலே மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை கொடுக்கும். வியாழனும் சுக்கிரனும் ஒன்றாக இருப்பது என்பது குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் தர்க்கவாதங்கள் வர ஆரம்பிக்கும். கோயில்களுக்கு சென்று வருவது, கோயில்கள் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கறது, தர்மஸ்தாபனத்துக்கு போறது, நீங்க கொஞ்சம் சேரிட்டி ஒர்க் பண்றது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த வைகாசி மாசத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
பதினோராம் இடத்துல செவ்வாய் ராகுவோட சம்பந்தப்பட்டதுனால சில பேர்களுக்கு இடம் வாங்குகிற வாய்ப்புகள் கிடைக்கும், பூமி லாபங்கள் கிடைக்கும். வாங்கி வச்ச இடத்த விற்க முடியல, இப்ப வித்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் அதிர்ஷ்டங்கள் கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னு சொல்ல போனா கண்டிப்பாக ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு புறப்பட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு கனகச்சிதமா ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இது கூடவே சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த காரியம் பண்ணாலும் கொஞ்சம் கவலைப்படாம தைரியமா வீரியத்தோடு கரெக்டா பண்ணணும். இந்த இந்த வேலைக்கு இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை கனகச்சிதமா பண்ணிக்கிட்டீங்கன்னா பொருள் செலவுகளை குறைக்கலாம். ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி அலைய வேண்டிய அலைச்சலை குறைக்கலாம். இப்படிப்பட்ட அநேக விதத்தில் இந்த வைகாசி மாதம் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சில பேர்களுக்கெல்லாம் என்னதான் நடந்தாலும் அதை புரிஞ்சிக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இப்படிப்பட்டவர்கள் என்ன என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் உங்களை சுத்தி சரியா தான் இருக்கு, எல்லாம் ஒழுங்காக தான் போயிட்டு இருக்கு, போன மாசத்தை கூட இந்த மாசம் நல்லா தான் இருக்கு, இப்படி இருந்தாலும் இல்லை இல்லை நான் எதிர்பார்த்தது வேற, அதெல்லாம் நடக்கலை இப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை உண்டு. இதுதான் அந்த மனிதனுடைய ஆசை என்று சொல்லக்கூடியது. ஆகினால் உங்களை பொறுத்தளவு இந்த மாதம் உங்களுடைய அடிப்படை ஜாதகமும் சிறப்பாக இருக்கிற போது மிக கனகச்சிதமாக சிறப்பாக இருக்கும். அதில் பயப்பட தேவையில்லை. இதை கூடவே சொல்லணும்னா கோயில்களுக்கு எங்கேயாவது போயிட்டு வரலான்னா தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போங்க, அந்த ஆண்டாளம்மாளை கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மத்திய மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்க திரு ஸ்ரீரங்கம் போங்க, பெருமாளையும் தாயாரையும் நன்றாக வணங்கிவிட்டு வாருங்கள். வட மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்க சென்னையிலேயே நிறைய கோயில் இருக்கு, திவ்ய தேசங்களே இருக்கு, பக்கத்துல திருப்பதி இருக்கு, போய் நன்றாக தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். மிக செழிப்பான வரம் பெற்றுக்கொண்டு இந்த மாதத்தை அருமையாக கழிக்கின்ற வாய்ப்புகளோடு கூடிய நல்ல மாதமாக திகழும் திகழும் என்ற நம்பிக்கையோடு பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். மிதுனம் ராசிநேயர்களே, இந்த மிதுன ராசிநேயர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் சற்று கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவரா இல்லை அப்படிங்கிற மாதிரி தோன்றும். சூரியன், புதன், சுக்கிரன், வியாழன் இந்த நான்கு கிரகங்களும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வீற்றிருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல செவ்வாய் பிளஸ் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதுல ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறார், நான்காம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த இடத்துல எந்த கிரகங்கள் மிகச் சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கிற போது ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் பனிரெண்டில் மறைந்திருந்தாலும் புதனை பொறுத்தளவு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருப்பது மிகப்பெரிய தவறு என்று எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அந்த அடிப்படையில் தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும். ஆனால் அதற்கு கொஞ்சம் பிரயத்தனப்படணும். சில தடைகள் ஏற்பட்டாலும் அதை உடைத்து விட்டு முன்னுக்கு போகிறதுக்கு உண்டான மன உறுதியை இந்த மாதத்தில் தயாரித்து வைத்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய குழப்பமான மோசமான ஒரு நட்டமான மாதமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. சில குடும்பங்களில் இந்த புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் கூட வயதானவர்கள் இருந்தால் சற்று மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். உடன் பிறந்தவர்களோடு சண்டை சச்சரவுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். கவலைப்படுகின்ற எண்ணத்தை விட்டுவிட்டு தைரியமாக போராடி வெற்றி பெறுவேன் என்ற மன உறுதியை பெற்றுக்கொண்டு நடமாட வேண்டும். இதில் சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத செலவினங்கள் தவிர்க்க முடியாதது. சில பேர் கடன் வாங்கின கடனை திருப்பி கொடுப்பீங்க, ரொம்ப நாள் சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து நிம்மதி பெறலாம்.
குடும்பத்திலே கொஞ்சம் சுகம் கிடைக்கும். இந்த கணவன் மனைவி குடும்ப உறவுகள், நீண்ட தூரத்து பயணங்கள், ஜாலியாக ஊர் சுற்றுறது, கோயில் குளங்களுக்கு போகிறது, பிக்னிக் போகிறது, புதுமண தம்பதிகள் ஊர் சுற்றி பார்க்க போகிறது, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்ல இந்த சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் உறுதியாக உங்களுக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு குறைகள் இல்லை. நீங்கள் செய்கின்ற தொழில் கண்டிப்பாக விருத்தி பெறும். செலவு பண்றதுக்கு பணம் வரணுங்கிறதுக்காகவே தொழில லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவி கூடி ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுப்பதற்குண்டான காலச்சூழலை இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். சில பேர்களுக்கு வாகனங்களின் மூலமாக செலவுகள் வருகிற வாய்ப்புகள் இருக்கும். சும்மாவது கொண்டு ஒர்க் ஷாப்பில் விட்டேன் சார், அவன் பெயிண்ட் அடிக்கணுன்றான், அது போயிடுச்சு இது போயிடுச்சுன்றான், ஒரு பத்து இருபது ரூபா செலவாகி போச்சு. இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் உண்டு. அதே போல பற்றாக்குறைக்கு செலவு வைக்கிறதுக்கு விருந்தினர்களின் வருகை என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால யாரென்று தெரியாதவங்கல்ல, ஏற்கனவே சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, ஒன்று விட்ட பெரியப்பா சித்தப்பா பொண்ணு மாமா மச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய பந்துக்கள் எல்லாம் வீடு தேடி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ள செலவுகள் அதிகமாகும். இல்லை நீங்களாவது செலவு பண்ணிட்டு வருகை இன்னொரு இடத்துக்கு விருந்து சாப்பிட போவீங்க. போக்குவரத்து செலவு, அந்த செலவு, அதை வாங்கணும் இதை வாங்கணுங்கிற செலவுகள் கொஞ்சம் வரக்கூடியது தவிர்க்க முடியாதது. வியாழ பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இப்படிப்பட்ட செலவுகள் செய்து அதிலே மகிழ்ச்சி பெற்றுக்கொண்டால் ஒரு பக்கத்தில் நிம்மதி, இல்லை என்றால் கொஞ்சம் வெட்டி செலவு, வீண் செலவு இதெல்லாம் வருவது என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில பேர்களுக்கு வயதானவர்கள் உங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் வர வாய்ப்புகள் இருக்கு. அப்படி மருத்துவ செலவு வந்தாலும் அது பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப நாளா இழுத்துட்டு கிடந்த ஒரு விஷயம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செலவுகள் எல்லாம் உண்டு. கெட்ட பெயர் இல்லாம பார்த்துக்கணும். வேலை பார்க்குறவங்க வேலை செய்யற இடங்கள்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்கள் நிதானமாக செய்து முடிக்க வேண்டும். பேரை கெடுத்துக்க கூடாது. ஆசைப்பட்டு இதை விட்டுட்டு அங்கே போறேன் இங்கே போறேன்னு ஓடுகிற வேலையை இப்போ இந்த மாசத்துல எதுவும் பண்ண வேண்டாம். யாருக்கிட்டையும் எந்த விதமான அந்த ஓப்பன் டாக்கு, சீக்கிரட் இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் உங்களுடைய சொந்த சில விஷயங்களை சீக்கிரட்டாக வச்சுக்கணும். சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தை வழி உறவுகளின் மூலமாக பகை ஏற்பட்டு பகை ஏற்படாமல் பார்த்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி வாய்ப்புகள் எல்லாம் ஒழுங்காக கட்டிடுங்க. இல்லாட்டி ஏதாவது பேப்பரு நோட்டீஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏதாவது நல்லது கெட்ட நடந்ததுன்னா சத்தம் இல்லாமல் போயிட்டு சத்தம் இல்லாமல் வந்துடணும். செவ்வாய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்ததுனால பயண செலவுகள் கொஞ்சம் வரும். அது கூட ராகு இருக்கிறதுனால மனப்பயம் மனப்பிராந்தி எல்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடியதாக இருக்கும். என்ன கொஞ்சம் செலவுகள் நடக்கும், வேற என்ன வந்துட போகுது. மொத்தத்தில் பார்க்க போனால் இந்த வைகாசி மாசத்துல மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு சேர்த்து வச்ச காசெல்லாம் கையை விட்டு போகுதே, செலவாகுதே. இதைத்தான் நான் சொன்னேன். ஜாலியாக இருங்க, இன்பமாக டூர் போங்க, கோயில் குளத்துக்கு போங்க, ஜாலியாக சுற்றுங்க. யாருக்கோ எப்படியோ செலவு பண்ண வேண்டியதை உங்களுக்காக செலவு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு திருப்தி ஏற்படுதான்னு பாருங்க. வாழ்க்கை என்பது என்னாலும் உழைப்பதற்கான பொழுதுகளாக தயாரிக்காம உங்களுக்கு ஓய்வாக சந்தோஷமாக இருப்பதற்குண்டான காலச்சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய திட்டங்களை தீட்டிக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி வரும். காசு கையை விட்டு போனாலும் பரவாயில்ல, கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டோம், ஊட்டிக்கு போயிட்டு வந்துட்டோம், இது வரைக்கும் போனதே இல்லை, என்ன அருமையான இடங்களை பார்த்துட்டு வந்திருக்கிறோம் இப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட வீட்டில் வந்து உட்காரலாம்.
இதில் நீங்கள் வந்து குறிப்பாக சொல்லுகிற போது குலதெய்வ வழிபாடு என்பது மிகச் சிறப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக கோயிலுக்கு போகலை சார், போகணும்னு தோணுது, போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் ஏதாவது பராம பராமரித்து பணிகள் நடந்ததுன்னா அங்கே ஒரு பத்து மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுத்தேன், ரெண்டு டைல்ஸ் வாங்கி கொடுத்தேன், ஒரு கேட்டுக்கு பெயிண்ட் அடித்து கொடுத்தேன், ரெண்டு கூலி ஆள்களுக்கு வேலைக்கு சம்பளம் கொடுத்தேன், இப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் நீங்கள் செய்து கொண்டீர்களானால் உறுதியாக குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக இறையருளால் இந்த மாதத்தை மிதுனத்தில் பிறந்தவர்கள் மிக கனகச்சிதமாக சிறப்பாக முடித்துவிட முடியும். என்னோட வேண்டுகோள், பயம் கொள்ள தேவையில்லை. வாழ்க்கை என்பது இப்படி அப்படி இருக்கும், அதுதான் வாழ்க்கை. அதனால இந்த மாதத்தை முப்பதே நாள் தான் நடக்க போகுது, கடத்தி விட்டு வாருங்கள். அடுத்த மாசத்தில் சிறப்பம்சத்தை பார்ப்போம். வைகாசி மாதம் மிதுனத்துக்கு சுமாரான பலன்கள்.